எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அம்மாவோட வளையல் இது. ஸோ எங்கள் அம்மா வந்து இதை வந்து மாற்றலான்ட்டு யோசனை இருக்கிறாங்க. ஸோ இது போட்டுட்டு வேறு புது வளையல் எடுக்கலான்ட்டுக்காக. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வளையல் எடுத்து கிட்டக்கிட்ட அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷமாக டெய்லி வேர்க்கு தான் எடுத்தாங்க. ஆக்சுவலி டெய்லி வேர் வளையல் தான் இல்லாமல் இருந்தாங்க அவங்கக்கிட்ட, டெய்லி வேர்க்கு தான் எடுத்தாங்க. சரி டெய்லியுமே நம்ம போடலாமேன்ட்டு இந்த டிசைன் எடுத்துருக்குறாங்க போல். ஸோ இது வாங்கும்போது நான் இதே டிசைன் தான் நான் ஒரு வருஷம் போட்டிருந்தேன். ஒரு வருஷம் போடும்போது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து அம்மா கிட்ட நான் சொன்னம்மா இந்த டிசைன் வாங்காத, ஒன்று வந்து ஒன்று ஒன்று சின்ன சின்ன இந்த மாதிரி பாருங்கள், இந்த கம்பியெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த டிசைன்லாம் வந்து கட்டாகி வீந்துரும், நம்மளே அறியாமல் எங்கே விழுமோ தெரியாதுன்னு நான் சொன்னேன். அப்பயும் எங்கள் அம்மா வந்து இல்லை இல்லை இது பார்க்க பார்வையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நான் இதுதான் எடுப்பேன் அப்படின்னு எடுத்தாங்க. ஸோ நான் ஒரு வருஷம் போட்டுட்டு இந்த வழியில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் நான் எங்கள் அம்மாவுக்கு சொன்னேன் வாங்காதம்மான்ட்டு. ஆனால் இந்த டிசைன் தான் வேணும்ட்டு எங்கள் அம்மா எடுத்தாங்க. ஸோ எடுத்துட்டோன்னே அவங்க இஷ்டம் நான் விட்டுட்டேன். ஸோ இது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகுது எடுத்து, டெய்லி வேர் தான் போட்டாங்க. ஒரு நாளும் கழட்டி கிழட்டி எதுவுமே வைக்கல, அப்படியே தான் போட்டுருந்து போட்டுருந்தான். ஸோ அப்போ எடுக்கும்போது எங்கள் அம்மா எடுக்கும்போது எவ்வளோன்னு per gram இருந்துச்சு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி இரநூறுபா மூணாயிரத்தி நானூறுபா சம்திங் தான் இருக்கும். மூணாயிரத்தி இரநூறு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அஞ்சு வருஷம் முன்னாடி அந்த தான் ப்ரைஸ் இருந்துச்சு. ஒரு ஆறு வருஷம் இருக்கும்போது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபா இருந்துச்சு. நான் அப்போ எங்கள் அம்மாவுக்கு சொன்னேன், அம்மா இந்த மாதிரி இப்போ எடுக்காத, இன்னும் கொஞ்சம் குறையும் அப்போ எடுமான்னு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா குறையவே இல்லை. அப்போதுலேருந்து மூணாயிரத்தி இரநூறுபாலேருந்து ஏறிந்து ஏறிந்து தான் இப்போ வரைக்கும் ஏறிந்து தான் இருக்குது. இன்னைக்கு காலைக்கும் நான் ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்தேன் எவ்வளோ per gram rate பார்த்தீங்கன்னா six thousand five seventy five சொன்னாங்க இன்னியோட ப்ரைஸு. சரி இதை மாற்றலான்னுக்காக நான் ப்ரைஸ் கேட்டுன்னு போகலாம். ஸோ நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, எவ்வளோ வேஸ்டேஜ் போட்டாலும் நம்ம கூட கொஞ்சம் காசு வேணுமா இருக்கும்லன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து அப்பயே குறையும்னா எங்கள் அம்மா இல்லை நான் எடுத்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. எடுத்து நல்லதாக போச்சு. இது சீட்டு போட்டு தான் எடுத்தாங்க. அஞ்சாயிரம் ரூபாய் சீட்டு கட்டினாங்க. அஞ்சாயிரம் ரூபாய்க்கு சீட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் கூட காசு போட்டு தான் இந்த வளையல் வந்துச்சு. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கிராம்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை பவுன். இந்த வளையல் வந்து ரெண்டரை பவுன் இருக்குது. ஸோ இப்போ எதுக்கு மாற்றுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தேஞ்சிட்டு இருக்குது. இந்த டிசைனே டிசைன் தேஞ்சிருக்கு. ப்ளஸ் இதில் இருக்கிறதெல்லாம் பாரு விழுந்துட்டுருக்கு பாருங்கள். இதில் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இந்த டிசைன் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் அவாய்ட் பண்ணும். இருங்க ஒரு நிமிஷம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க பாருங்கள், இங்கே இந்த டிசைன் இருக்குங்களா, இந்த டிசைன் இங்கே காணும், எங்கே போச்சுன்னே தெரியல. இப்போ டுவெண்ட்டி கிராம்ஸ் இருந்ததுல இந்த மாதிரி குட்டி குட்டி டிசைன் விழுந்தே வந்து ஒரு நைன்டீன் கிராம்ஸ் ஆயிரும் போல். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன மில்லி தான், பட் ஆனால் இது கோல்டு இல்லைங்களா. ஸோ நம்ம கையிலேயே போட்டனாலும் நம்மள அறியாமல் விழுந்துட்டுருக்கு. இப்போ வந்து எங்கள் அம்மா ரீசெண்டாக வந்து கண்டுபிடிச்சாங்க பாருங்க. எதனால இப்போ அவுத்து வச்சுட்டாங்கன்னா, இல்லை இல்லை நான் மாற்றிட்டு போகிறேன் கன்ஃபார்மாக இதை மாற்றணும் மாற்றணும் இருந்தாங்க. ஏன்னா வந்து வளையலுக்கும் புடவைக்கும் ஒரே சண்டை நடக்கும் எப்போ பார்த்தாலும். எங்கள் அம்மாவோட புடவெல்லாம் பாதி வாசி கிழிச்சி இந்த நூலே வந்துடும் இந்த புடவை. இது பாருங்க, இந்தமாதிரி கம்பி நீட்டி இருக்கு இல்லைங்களா, இப்போ தான் ரீசெண்டாக அப்சர்வ் பண்ணாங்க பாருங்க. இங்கே கம்பி நீட்டி நிற்குது. இந்த கம்பி வந்து ஒரு புடவையில மாட்டி அது இழுக்க சண்டை போடும்போது எங்கள் அம்மா ஃபோர்ஸ் அந்த வழியில இழுக்கும் போது தான் தெரியும்.
அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது கட்டாயி விழுந்துரும். இந்த இது என்னது இந்த கோல்டே கட்டாயி விழுந்துரும் எங்கள் அம்மாக்கே தெரியாமல். ஸோ இப்போ பாருங்கள், இதனால தான் இந்த டிசைன் வேணான்னு நான் சொன்னேன். பாருங்கள், இந்த மில்லினாலும் நம்மளுக்கு கொஞ்சம் இப்போ இருக்கிற ரேட்டுக்கு இந்த மில்லியும் நம்மளுக்கு முக்கியம் தான். இப்போ பார்த்தா டுவெண்ட்டி கிராம்ஸ் இருக்குது. இது போடும்போது கண்டிப்பாக நைன்டீன் கிராம்ஸ் தான் இருக்கும். நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறேன், பார்க்கலாம் எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது. இது கண்டிப்பாக மாற்ற தான் போகிறாங்க, கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு போட்டு. ஏன்னா செய்கூலி சேதாரத்துக்கு இதுக்கு வந்து இருபது கிராம் இது போட்டுட்டு அப்படியே இருபது கிராம் எடுக்கலான்ட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மேலே செய்கூலி சே செய் வேஸ்டேஜ்க்குனா கொடுக்கணும். செய்கூலி இருக்கோ இல்லையோ தெரியல, ஒரு லெவன் பர்சன்ட் வேஸ்டேஜ்னா டுவெல் பர்சன்ட் கொடுத்தே ஆகணும் இல்லைங்களா, ப்ளஸ் ஜிஎஸ்டி. அப்போ நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்து பார்க்கும்போது டுவெண்ட்டி தௌசண்ட் வேணுமா இருக்குது. ஒரு கிராமுக்கு தௌசண்ட்னாலும் டுவெண்ட்டி கிராம்ஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் வேணுமா இருக்குது. நாங்கள் எல்லாம் கேட்டுட்டு வந்துக்கிறோம். ஸோ டுவெண்ட்டி கிராம்ஸ் எத்தனை போய் அப்படியே போட்டு எடுக்கிறாங்களோ இல்லை மேலே எங்கள் அம்மா வந்து இன்னும் ஒரு அரை பவுன் போட்டு மூணு பவுனாக எடுக்கலான்ட்டு ஒரு யோசனை இருக்கிறாங்க. அதுவும் எடுப்பாங்களா என்னன்னு தெரியல. பாருங்கள், இந்த டிசைன் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். இந்த டிசைன் வந்து முக்கால்வாசி இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். பார்த்தீங்கன்னா வந்து இருங்க, இப்போ ஒரே இந்த மாதிரி தான் இந்த வழியில் வந்து எப்பவுமே வந்து வழியிலுக்கும் புடவைக்கும் சண்டை நடக்காமல் வழியில் தான் பெஸ்ட்டு. இது வந்து சண்டை நடக்கிற வழியில், ஸோ அவாய்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ இது பார்வைக்காக எங்கள் அம்மா எடுத்தாங்க. ஐயோ பார்வையாக சூப்பராக இருக்கே, இது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்ட்டு எடுத்தாங்க. ஸோ இப்போ தான் ஃபைனலாக அனுபவிச்சுட்டு அவர் டுவெண்ட்டி தௌசண்ட் நம்மளுக்கு லாஸ் இல்லைங்களா. எடுக்கும் போதே சூப்பராக எடுத்துட்டிங்கன்னா அந்த டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு நம்மளுக்கு ஒரு மூணு கிராம் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னோட வழியில் டெய்லி வேறு. இது பார்த்தீங்கன்னா இது நான் வந்து ஒரு குறைய சொல்ல மாட்டேன், இது என் கையில் இருக்கிறதே தெரியாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா இருக்கும். இது மூணு பவுன் ஆக்சுவலி மூணு பவுன்னாலும் சூப்பராக இருக்குது. மூணு பவுனில் சூப்பராக கெட்டியாகவும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி கெட்டியாக இருந்தாலும் டிசைன் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கேயுமே கட் ஆகாது, விழாது, எதுவுமே இல்லை. ஏழு வருஷம் கையில் போட்டுனுக்கிறேன், எதுவுமே பிரச்சனை இல்லை. இந்த டிசைன் யாருக்காச்சும் பிடிச்சிருந்துச்சுன்னா இது வந்து ஆர்டர் கொடுத்தாலும் அவங்க ஜிஆர்டியில் செஞ்சு தருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான வழியில் இது வாங்கிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களா, லைஃப் டைம் வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த மாதிரி இது போடவே எனக்கு மனசு வரல, ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஒடுங்கிட்டு இருக்கு. பட் ஆனால் ஒடுங்கினாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி டிசைன் மறுபடியும் எனக்கு கிடைக்காது. ஸோ இது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. பாருங்க, இது வந்து பார்த்தா டெய்லி வேர்க்கு வாங்காதீங்க. டெய்லி வேர்க்கு இந்த மாதிரி வழியில் வாங்க பெஸ்ட்டு. இது வந்து ஒகேஷ்னலும் வேணாம், பார்ட்டி வேரும் வேணாம், எதுவுமே வேணாம். இது வாங்காததுக்கு பெஸ்ட்டு. நம்ம புடவை எல்லாம் நல்லா இருக்க புடவெல்லாம் கிழிச்சிரும், நல்லா இருக்க ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிரும். ஒரு நூல் எத்துன்னு வரோம், நூலுக்கு நம்ம புச்சி ஃபோர்ஸில் இழுக்கும் போது இந்த டிசைன் வீந்துரும். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்த டிசைன் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி டிசைன் நல்லா கை வச்சு பாருங்க, நல்லா குத்துதா இல்லையான்ட்டு. இந்த மாதிரி டிசைன் வாங்க, நல்லா ம மய மயன்னு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாங்க. இது பார்த்தீங்கன்னா மூணு பவுனு, இது வந்து ரெண்டரை பவுனு தான். ஸோ பார்வைக்கு வாங்காதீங்க, எப்பவுமே வாங்குறதா இருந்தால் பெஸ்ட்டாக நல்லா டெய்லி வேர் யூஸ் பண்ணி தான் பாருங்க. அரை அரை பவுன் போனாலும் பரவாயில்ல, கூட போட்டு வாங்க. இது பாரு போட்டு வாங்குறதுக்கு நம்ம டுவெண்ட்டி தௌசண்ட் லாஸ் ஆகும்போது வாங்கும் போதே சூப்பராக வாங்கினா டுவெண்ட்டி தௌசண்ட் நம்மளுக்கு சேவ் ஆகும். அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இதை எங்கள் அம்மா மாற்றிட்டு நான் நெக்ஸ்ட்டு ஒரு புது வழியிலோட நான் வருவேன். கண்டிப்பாக மாத்திர பிளானில் தான் இருக்கிறேன். எங்கள் அம்மா மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு வழியில் என்ன வழியில் வாங்கிக்கிறாங்க, அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் எங்கள் அம்மா நான் சொல்கிறது தான் கேட்பாங்க. நான் வந்து பெஸ்ட்டாக நான் சூஸ் பண்ணி தருவேன். அந்த மாதிரி நாங்கள் போய் பார்த்து நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறேன். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோட சேனலை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து எங்கள் அம்மா என்ன வழியில் எடுத்துன்னு வந்தாங்க அதுதான் வீடியோ.